Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தமிழ்நாடு முழுவதும் 31 ஐஏஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம். நாம் தமிழர் கட்சியை தடை செய்ய கோரி தேர்தல் ஆணையத்தில் புகழேந்தி மனு. ஜனாதிபதி உரை குறித்து கேட்ட கேள்விக்கு சோனியா பதில். உங்கள் மீதான நம்பிக்கை இழப்பு, ஆம் ஆத்மியில் இருந்து விலகிய 7 எம்எல்ஏக்கள், கெஜ்ரிவால் அதிர்ச்சி. தவெகவின் புதிய மாவட்ட செயலாளர்களின் 3ஆம் கட்ட பட்டியல் வெளியீடு. இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். தமிழ்நாடு முழுவதும் 31 ஐஏஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்ய தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தர்மபுரி ஆட்சியராக சதீஷ், கிருஷ்ணகிரி ஆட்சியராக தினேஷ்குமார், விழுப்புரம் ஆட்சியராக ஷேக் அப்துல் ரஹ்மான், திண்டுக்கல் ஆட்சியராக சரவணன், திருவள்ளூர் மாவட்டம் ஆட்சியராக பிரதாப், திருவண்ணாமலை ஆட்சியராக தர்பகராஜ், திருப்பத்தூர் ஆட்சியராக மோகனச்சந்திரன், திருவாரூர் ஆட்சியராக சிவசுந்தரவள்ளி நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியராக இருந்த சரயு பொதுத்துறை இணைச் செயலாளர் பொறுப்புக்கு மாற்றப்பட்டுள்ளார். திருவள்ளூர் ஆட்சியரான பிரபு சங்கரை சென்னை மாநகர போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநராக மாற்றப்பட்டுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் ஆட்சியராக இருந்த பழனி இந்து சமய அறநிலைத்துறை கூடுதல் ஆணையராக மாற்றப்பட்டுள்ளார். தொழில்நுட்ப கல்வி இயக்க ஆணையராக இன்னசென்ட் திவ்யா நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் துணை முதலமைச்சரின் செயலாளர், துணை செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இயக்குநர்கள், செயலாளர்கள் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். நாம் தமிழர் கட்சியை தடை செய்ய கோரி தேர்தல் ஆணையத்தில் புகழேந்தி மனு. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வருகிற 5ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதில் ஆளும் கட்சியான திமுக சார்பில் சந்திரசேகர் போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி போட்டியிடுகிறார். மற்ற முன்னணி கட்சிகள் தேர்தலை புறக்கணித்துள்ளது. பெரியார் குறித்து சீமான் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் பெரியார் குறித்து பேசி வருகிறார். மேலும் கட்சி தலைவர்கள் கருத்துக்களுக்கு கடுமையான வகையில் பதில் அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் சீமானின் நாம் தமிழர் கட்சியை தடை செய்ய கோரி தேர்தல் ஆணையத்தில் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் குழுவை சேர்ந்த புகழேந்தி மனு கொடுத்துள்ளார். அந்த மனுவில் புகழேந்தி குறிப்பிட்டுள்ளதாவது: ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது கடுமையான மோசமான வார்த்தைகளை சீமான் பேசியிருக்கிறார். திராவிட இயக்கத்தின் ஒப்பற்ற தலைவர்களை கொச்சைப்படுத்தி ஏராளமாக பேசுகிறார். பிரச்சாரத்தின் போது சாதி, மதம், இனம் தொடர்பாக சர்ச்சை கருத்துக்களை பேசி கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார். அமைதியாக தேர்தல் நடத்த முயலும் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளுக்கு எதிராக சீமானின் செயல்கள் உள்ளன. கட்சியின் அங்கீகாரத்தை திரும்ப பெற்று நாம் தமிழர் கட்சியை தடை செய்து சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் புகழேந்தி குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி உரை குறித்து கேட்ட கேள்விக்கு சோனியா பதில். 2025 முதல் 2026 நிதியாண்டுக்கான பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது.
நடப்பாண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் தொடக்க நாளான இன்று பாராளுமன்ற மக்களவையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரு அவை உறுப்பினர்கள் கலந்து கொள்ளும் கூட்டத்தொடரில் உரையாடினார். அப்போது பேசிய ஜனாதிபதி திரௌபதி முர்மு, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது மத்திய அரசின் முதன்மையான நோக்கம். தேசிய கல்விக் கொள்கை மூலம் மாணவர்களுக்கு நவீன கல்வி முறை தயாராகி வருகிறது. 8வது ஊதிய குழு அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பாராளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரான சோனியா காந்தி இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், ஜனாதிபதி மிகவும் சோர்வடைந்தார், அவரால் பேச முடியவில்லை, பாவம் எனவும் குறிப்பிட்டார். இது தொடர்பாக ராகுல் காந்தி கூறுகையில், ஜனாதிபதியின் உரை போர் அடிக்கிறது, வேறு கருத்துக்கள் இல்லையா, திரும்ப திரும்ப அதையே திரும்ப திரும்ப சொல்கிறார் என்று கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள பாஜக, இது ஒரு இழிவான கருத்து. சோனியா காந்தி, ராகுல் காந்தி போன்ற தலைவர்கள் இது போன்ற கருத்துக்களை குறிப்பாக குடியரசுத் தலைவர் மீது கூறக்கூடாது. திரௌபதி முர்மு ஒரு ஆதிவாசி குடும்பத்தை சேர்ந்தவர். இப்போது அவர் நம் நாட்டின் நம்பர் 1 குடிமகனாக இருக்கிறார். அது காங்கிரசின் ஜமீன்தாரி மனநிலையால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதனால்தான் அவரது பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். உங்கள் மீதான நம்பிக்கை இழப்பு, ஆம் ஆத்மியிலிருந்து விலகிய 7 எம்எல்ஏக்கள், கெஜ்ரிவால் அதிர்ச்சி. டெல்லி சட்டமன்ற தேர்தல் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி நடைபெறுகிறது. இன்னும் தேர்தலுக்கு 5 நாட்களே உள்ளது. தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைய 3 நாட்களே உள்ளன. இந்த நிலையில் ஆம் ஆத்மி கட்சியின் 6 எம்எல்ஏக்கள் கட்சியிலிருந்து விலகியுள்ளனர். எம்எல்ஏக்களின் ராஜினாமா ஆம் ஆத்மி கட்சிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. தேர்தலில் போட்டியிட மீண்டும் வாய்ப்பு வழங்காததால் அதிருப்தியில் இருந்த நிலையில் நரேஷ்குமார், ரோஹித் குமரா, மதன்லால், பவன் சர்மா, பாவனா கவுட் ஆகிய எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்துள்ளனர். ஏற்கனவே பூபிந்திர் சிங் சுன் ராஜினாமா செய்திருந்தார். இதனால் ராஜினாமா செய்த ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை 7 ஆனது. டெல்லி சட்டமன்ற தேர்தல் ஆம் ஆத்மி பாஜக இடையே கடும் போட்டி நிலவுகிறது. நரேஷ் யாதவ் நேர்மையான அரசியல் என்ற அடிப்படை கொள்கையை ஆம் ஆத்மி கைவிட்டுள்ளது என குற்றம் சாட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து பாவ்னா உங்கள் மீதான நம்பிக்கையை இழந்துவிட்டேன் எனவும் தெரிவித்துள்ளார். தவெகவின் புதிய மாவட்ட செயலாளர்களின் 3ஆம் கட்ட பட்டியல் வெளியீடு. நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை வலுப்படுத்தும் முயற்சிகளை தொடங்கியுள்ளார். கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவு பெற உள்ள நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலை சந்திப்பதற்கு தயாராக தொடங்கியிருக்கிறார். சமீபத்தில் சென்னை அருகே பரந்தூர் விமான நிலையம் பிரச்சினை தொடர்பாக விவசாயிகள் சந்தித்து பேசிய அவர் தனது அரசியல் பயணம் புத்துணர்ச்சியுடன் தொடங்கிவிட்டதாக அறிவித்திருந்தார். தமிழகத்தில் மொத்தமுள்ள 234 தொகுதிகளிலும் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற வகையில் பொறுப்பாளர்களை நியமனம் செய்ய நடிகர் விஜய் முடிவு செய்திருந்தார். இதற்காக கடந்த சில மாதங்களாக அவர் 234 தொகுதிகளுக்கும் நிர்வாகிகளை தேர்வு செய்யும் பணியை செய்து வந்தார்.
ஒவ்வொரு மாவட்டத்தில் கட்சி பணிகளை செய்வதற்கு என்று மாவட்ட செயலாளர் தலைமையில் வலுவான அணியையும் அவர் உருவாக்கி வருகிறார். ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் தலைமையில் இணை செயலாளர், பொருளாளர், 2 துணை செயலாளர்கள் மற்றும் 10 செயற்குழு உறுப்பினர்கள் மாவட்ட கட்சி பணிகளை மேற்கொள்வார்கள். இந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்வாகி வருகிறார்கள். 120 மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் ஒன்றியம், நகரம் மற்றும் கிராம அளவில் கிளை அமைப்புகளுக்கு புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு முடிந்ததும் விஜய் கட்சியில் மாநிலம் முழுவதும் சுமார் 3.5 நிர்வாகிகள் களப்பணியாற்றுவார்கள் என்று தெரிய வந்துள்ளது. அதன்படி 234 சட்டசபை தொகுதிகளுக்கும் பணிகளை தீவிரப்படுத்த 120 மாவட்ட செயலாளர்களிலும் பெரும்பாலானவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதில் முதல் கட்டமாக நடிகர் விஜய் கடந்த 24ஆம் தேதியன்று தமிழக வெற்றி கழகத்துக்கு புதிதாக 19 மாவட்ட செயலாளர்களை அறிவித்தார். இதையடுத்து இரண்டாவது கட்டமாக மேலும் 19 மாவட்ட செயலாளர்கள் உள்பட புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் புதிய மாவட்ட செயலாளர்களின் மூணாம் கட்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி, தருமபுரி கிழக்கு, சேலம், கோவை, வடசென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தவெகவின் புதிய மாவட்ட செயலாளர்களுக்கு கட்சித் தலைவர் விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது குறித்து விஜய் தனது எக்ஸ் தள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது: தமிழக வெற்றி கழகத்தில் மூன்றாவது கட்டமாக 19 கழக மாவட்டங்களுக்கு கழக விதிகளின்படி மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் நிர்வாகிகளுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய நிர்வாகிகளுக்கு கழக தோழர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன். இது போல செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.